சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகி என்று தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ராஜ்யசபா சீட் தேமுதிகவிற்கு கொடுப்பதாக மக்களவை தேர்தலின் பொழுது கூட்டணி உறுதி செய்யும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தார். தற்பொழுது ராஜ்யசபா சீட்டிற்கான தேர்தல் வர உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட் கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். அதிமுக வசம் இருக்கக்கூடிய 2 ராஜ்யசபா சீட்டை தற்பொழுது தேமுதிகவிற்கு ஒரு சீட் கொடுக்க உள்ளதாக தகவல்களை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணியிலிருந்தும் தேமுதிகவை விலக்கிக் கொள்வதற்கான ஏற்பாடுகளையும் மெகா கூட்டணி என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமியின் செயல் திட்டங்கள் அனைத்தும் மிக மோசமாகவே தான் இருக்கிறது. எடப்பாடி நிச்சயமாக நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரு நபர் என்ற காரணத்தினால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நாங்கள் இனிமேல் செய்யக்கூடிய அனைத்து விதமான போராட்டங்களும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தே இருக்கும். இனியும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம். அப்படி வைக்க வேண்டும் என்றால் எடப்பாடி தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடாது என்பதை உறுதியாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்து விட்டார். காரணம், நம்பிக்கை துரோகம் என்பது கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு, ஏற்கனவே நாம் பார்த்திருந்தபடி பல கட்சிக்குள் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்தான். ஆனால் கூட்டணியில் நம்பிக்கை துரோகம் என்பது மிக மோசமானது. அதுவும் இதுவரை தேமுதிக பக்கபலமாக அதிமுகவிற்கு இருந்துள்ளது. ஒரே நிமிடத்தில் ராஜ்யசபா சீட் கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்த நிலையில் இதற்கான அறிக்கையை நாங்கள் வெளியிடுவோம் என்று தேமுதிகவினர்கள் கூறிவிட்டார்கள். மேலும் இனியும் எடப்பாடியுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இல்லை. நம்பிக்கை துரோகி எடப்பாடி, நிச்சயமாக தேமுதிகவின் தொண்டர்கள் அதிமுகவிற்கு இனியும் எந்த ஒரு ஆதரவும் கொடுக்க மாட்டார்கள் என்பதையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்ததோடு, ஓபிஎஸ் அவர்கள் இந்த தலைமை பொறுப்பில் இருந்திருந்தால் நிச்சயம் நாங்கள் கேட்ட அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்திருப்பார். எடப்பாடி போன்ற தீயவர்கள் கெட்டவர்கள் அதிமுகவில் இருக்கும் வரை வெற்றியடைவது கடினம்தான் என்பதையும் தெள்ள தெளிவாக இன்று பேசியுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நீடிக்கலாம் என்று அவர் காலத்தை அதிகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். தொண்டர்கள் 2026க்கு பிறகு அதிமுக தோல்வியடைந்ததற்கு பிறகு எடப்பாடியை விரட்டியடிப்பார்கள் என்றும் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் விஜயகாந்த் அவர்களது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தெரிவித்துவிட்டார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்தது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விஜயகாந்த் அவர்கள் தற்பொழுது உயிருடன் இருந்திருந்தால் இந்த எடப்பாடியை மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்திருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.